இந்தியாவை பற்றியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றியும் அவதூறாக பேசியதால் மாலத்தீவில் 3 அமைச்சர்கள் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அப்படி மாலத்தீவிற்கும் இந்தியாவிற்கும் திடீர் விரிசல் ஏற்பட காரணம் என்ன? அரசியலை கடந்து இந்தியனாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இந்த காணொலியில் விரிவாக காண்போம். 2024 ஜனவரி 3ஆம் தேதி இந்திய பிரதமர் உயர்திரு நரேந்திர மோடி அவர்கள் லட்சத்தீவிற்கு பயணம் சென்றிருந்தார். அங்கு சென்றிருந்த அவர் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிப்பதற்காக கடற்கரையோரங்களில் சில புகைப்படங்களையும் வெளியிட்டிருந்தார். அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் அந்த பதிவோடு சமூக வலைதளமான எக்ஸ் வலைப்பதிவில் லட்சத்தீவு என்பது வெறும் தீவுகளின் கூட்டமல்ல, காலம் காலமாய் நீடித்து வரும் பாரம்பரியம் மற்றும் மரபுகளுக்கான சான்று, கற்றுக்கொள்வதற்கும் வளர்வதற்குமான வாய்ப்புகள் அங்கு நிறைய இருக்கிறது. லட்சத்தீவுகளின் பிரமிக்க வைக்கும் அழகையும் வாழும் மக்களின் நம்ப முடியாத அரவணைப்பையும் நான் கண்டு வியக்கிறேன், விருந்தோம்பலுக்கு நன்றி என்றும் அவர் பதிவிட்டிருந்தார். இந்த புகைப்படங்களை வைத்து மாலத்தீவுக்கு போட்டியாக லட்சத்தீவை இந்தியா விளம்பரப்படுத்துவதாக எண்ணிய சில மாலத்தீவு அமைச்சர்கள் அவருக்கு எதிராக நிறைய பதிவுகளை இட்டனர். உதாரணத்திற்கு தற்போதைய மாலத்தீவு அமைச்சர் திரு மரியம் சியூனா அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை கோமாளி என்றும் இஸ்ரேலின் கைப்பாவை என்றெல்லாம் கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த கருத்துக்கு அதிக எதிர்ப்பு எழுந்ததைத் தொடர்ந்து அந்த பதிவை உடனே நீக்கினார். மற்றொரு அமைச்சரான மக்ஷூம் மஜீத் அவர்கள், இந்தியாவின் சுற்றுலா வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன், ஆனால் மாலத்தீவுகளை குறிவைப்பது வெளிப்படையாக ராஜதந்திரமல்ல. கடற்கரை சுற்றுலாவில் போட்டியிடுவதில் இந்தியா குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்கொள்கிறது. எங்கள் ரிசார்ட் உள்கட்டமைப்பு அவர்களின் மொத்த தீவுகளை விட அதிகமாக உள்ளது என்று பதிவிட்டிருந்தார். அதேபோல் மற்றொரு அமைச்சர் சாஹித் ரமேஷ் அவர்கள், மோடி அவர்கள் லட்சத்தீவிற்கு சென்றிருப்பது பெரிய விஷயம்தான், இருந்தாலும் மாலத்தீவுடன் போட்டியிடுவது ஒரு விதமான மாயை. எங்களைப் போல் ஆஃபர் உங்களால் வழங்க முடியுமா? எங்களைப் போல் சுத்தமாக இருக்க முடியுமா? உங்கள் அறைகளில் ஏற்படும் கெட்ட நறுமணம் இந்தியாவிற்கே பின்னடைவாக இருக்கும் என்றெல்லாம் கடுமையாக விமர்சித்திருந்தார். இதைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் இந்தியர்கள் பாய்காட் மால்டீவ்ஸ் என்றெல்லாம் ஹேஷ்டேக் செய்து வந்தனர்.
பிறகு அங்கு மேலும் மாலத்தீவுக்கு செல்லவிருந்த பல சுற்றுலா பயணிகளும் தங்களுடைய பயணங்களை ரத்து செய்ய ஆரம்பித்தனர். மாலத்தீவானது சுற்றுலாவை பெரிதளவு நம்பியிருக்கும் ஒரு நாடாகும். இதை உணர்ந்து கொண்ட தற்போதைய மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு அவர்கள் இப்படி விமர்சித்த 3 அமைச்சர்களையும் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்தார். மேலும் இது அவர்களின் தனிப்பட்ட கருத்தே தவிர மாலத்தீவு அரசின் கருத்தல்ல என்றும் தெரிவித்தார். அவர் அப்படி சொல்லியிருந்தாலும் கூட அவர் இந்தியாவை விட சீனா ஆதரவாளராகவே கருதப்படுகிறார். அதன் எதிர்வினையாகவே இப்படியெல்லாம் நடக்கிறது என்பது மறைமுகமாக புரிகிறது. பொதுவாகவே இந்தியாவிற்கும் மாலத்தீவிற்கும் இடையே நிறைய கலாச்சார இன ரீதியான ஒற்றுமைகள் உண்டு. 1965 மாலத்தீவு விடுதலை பெற்றபோது மாலத்தீவை சுதந்திர நாடாக அறிவித்த முதல் நாடு இந்தியா. அதேபோல் 1988 அப்போதைய இந்திய பிரதமராக இருந்த திரு ராஜீவ்காந்தி அவர்கள் மாலத்தீவின் அதிபராக இருந்த திரு மாமூது அப்துல் ஹகீம் அவர்களின் அரசை இந்திய இராணுவ உதவியோடு மீட்டார். அதற்கு ஆபரேஷன் கேக்டஸ் என்று பெயரிடப்பட்டிருந்தது. அதேபோல் 2018 மாலத்தீவு குடிநீர் பிரச்சனையை எதிர்கொண்ட போது அவர்களுக்கு தேவையான தண்ணீரை பல லிட்டர் கணக்காக இந்தியா வழங்கியது. இது மட்டுமல்லாமல் பல சூழ்நிலைகளில் இந்தியா அவர்களுக்கு நிதியுதவி அளித்துள்ளது. அதேபோல் 2010, 2013 போன்ற ஆண்டுகளில் 2 டோர்னியர் ரக ஹெலிகாப்டர்கள் இந்தியா மாலத்தீவுக்கு பரிசாக அளித்தது. அதேபோல் 2020 சிறிய விமானம் ஒன்றும் பரிசாக அளிக்கப்பட்டுள்ளது. இது தற்போது வரை நிவாரணம் மற்றும் மீட்புப் பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் 2021 77 இந்திய வீரர்கள் அந்த ஹெலிகாப்டர்களையும் விமானங்களையும் இயக்குவதற்காக அனுப்பப்பட்டவர்கள் தற்போதும் பணியாற்றிக் கொண்டு உள்ளனர். மேலும் மாலத்தீவு கடற்படைக்கு கப்பல் கட்டும் தளம் அமைக்கவும் இந்தியா உதவி வருகிறது. மேலும் கொரோனா தொற்று காலத்தில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட தடுப்பூசிகளை இந்தியா மாலத்தீவுக்கு வழங்கியிருந்தது. இப்படி 60 ஆண்டு கால உறவில் இது போன்று பல உதவிகளை இந்தியா வழங்கி வருகிறது. சீனாவும் அதேபோல் தன்னை மாலத்தீவில் நிலைநிறுத்த சில உதவிகளை தொடர்ச்சியாக செய்து வந்துள்ளது. காரணம், பொருளாதார ரீதியாக பார்த்தோமேயானால் இந்திய பெருங்கடலில் நடக்கும் பெரும் வணிகத்திற்கு புவியியல் ரீதியாக மாலத்தீவு முக்கியமான இடமாக அமைந்துள்ளது. மாலத்தீவுகளில் அதிபராக இருந்தவர்கள் பொதுவாக சீனா சார்பு அரசியலையோ அல்லது இந்திய சார்பு அரசியலையோ தான் கையில் எடுத்துக்கொண்டே செயல்பட்டு வந்துள்ளார்கள். இதற்கு முன்னால் இருந்த திரு இப்ராஹிம் சோழி அவர்கள் இந்திய சார்பு நிலைப்பாட்டை கொண்டவராக அறியப்படுகிறார். மேலும் அவர் இந்தியா சீனா உறவை வலுப்படுத்தவும் முயன்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது அதிபராக உள்ள திரு முகமது மொய்சு அவர்கள் சீனாவுக்கு ஆதரவான கொள்கையை கொண்டுள்ளார் என்பது அறிய முடிகிறது. தற்போது கூட சீனா சுற்றுப்பயணம் சென்றிருந்த அவர் 20க்கும் மேற்பட்ட உடன்படிக்கைகளை மேற்கொண்டதன் மூலம் அது உறுதியாகிறது. இந்திய பெருங்கடல் பகுதியில் வர்த்தகத்தை எளிமையாக்க மாலத்தீவின் உதவி தேவைப்படுவதால் சீனா அதை மறைமுகமாக தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சிக்கிறது. மாலத்தீவு நம்மளுடைய அண்டை நாடு என்பதால் சீனாவின் ஆதிக்கம் அங்கு வளருமே ஆனால் அது இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதும் உண்மை. தற்போது அந்த 77 இராணுவ வீரர்களையும் மார்ச் 15க்குள் இந்தியா வெளியேற்ற வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலும் மாலத்தீவின் நிவாரணம் மற்றும் இயற்கை பேரிடர் காலங்களில் மீட்பு பணிக்கு இந்த இராணுவம்தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் சீனாவை கண்காணிப்பதற்கும் நமக்கு அங்கு இராணுவம் இருப்பது அவசியமாகிறது. இதை கருத்தில் கொண்டு இந்திய அரசு என்ன நிலைப்பாடு எடுக்கும் என்பது இனி வரும் காலம்தான் பதில் சொல்லும். மேலும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்தியாவையோ இந்திய பிரதமரையோ மற்ற நாடுகள் விமர்சிப்பதை நாம் ஏற்பதும் தவறுதான். நாம் இதில் ஒற்றுமையாக இருந்து இவற்றை புறக்கணிப்பதும் முக்கியம்தான். சரி, இந்தியாவில் லட்சத்தீவு, அந்தமான் நிக்கோபார், கோவா போன்ற பல கடற்கரை சுற்றுலா தலங்கள் இருப்பதை நாம் ஏன் மறந்தோம்? அதேபோல் நமது சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதுதான் நம் வளர்ச்சிக்கு உதவும். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம்.